இன்னைக்கு அமெரிக்கா அடிச்சிருக்க ஸ்கோரை பார்த்து நம்ம சந்தோஷப்படுறதா இல்லை வருத்தப்படுறதானே தெரியலங்க. அப்படிதாங்க இருக்கு நியூயார்க் பிச்சோட நிலைமை. இன்னைக்கு அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடக்கிற மேட்ச்ல நம்ம இந்தியா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, எப்போ அமெரிக்காவை சாதாரணமாக எடை போடக்கூடாதுப்பா, ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து விக்கெட்டை வந்து எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க அர்ஷ்தீப் சிங் வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாருங்க. ஃபர்ஸ்ட் பால்லே ரொம்ப அழகா விக்கெட் எடுத்தாரு. அந்த ஓவர்ல அந்த விக்கெட் தான் எடுத்தாருன்னு பார்த்தா அடுத்து முக்கியமான விக்கெட்டான ஆண்ட்ரே ஜோஸை வந்து தூக்கிட்டாருங்க. இதனால அமெரிக்கா ஸ்டார்டிங்லேயே 2 விக்கெட் இழந்து வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டீவன் டெய்லரும் ஆரன் ஜான்ஸும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. ஐயோ இவங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து அப்படியே கண்டினியூ பண்ண விடக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போதுதான் அப்பதாங்க ஹர்திக் பாண்டியா வந்தாரு. வந்து ரொம்ப அழகா ஆரன் ஜான்ஸை வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஸ்டீவன் டெய்லரும் நிதிஷ்குமாரும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை போட்டு ரெண்டு பேருமே பயங்கரமா விளையாட வந்து ஆரம்பிச்சாங்க. இதை வந்து பார்த்தோன்னே இந்த ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து உடைக்கணும்ப்பா, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அப்பதாங்க அக்சர் பட்டேல் வந்து நீங்க மட்டும் ஆளாளுக்கு விக்கெட் எடுக்கிறீங்க, நான் வந்து விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டீவன் டெய்லர் ரொம்ப அழகா வந்து போல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் நல்லா விளையாண்டுட்டு இருந்த நிதிஷ்குமாரே வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட அர்ஷ்தீப் சிங் வந்து தூக்கிட்டாரு. அதுக்கப்புறம் கோரி ஆண்டர்சன், ஹெர்மித் சிங்லாம் வந்து ஓரளவுக்கு கான்ட்ரிபியூஷன் வந்து கொடுத்தனால 20 ஓவர் முடிவுல அமெரிக்கா வந்து இன்னைக்கு 110 ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே இந்த ஸ்கோரை பொறுத்த வரைக்கும் இது மற்ற கிரவுண்ட்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா இதை நம்ம ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். இதை வந்து ஈஸியாக சேஸ் பண்ணிடுவாங்கப்பா இந்தியா, கண்டிப்பாக இந்த மேட்சை இந்தியா தான் வந்து வின் பண்ணுவாங்கன்னு சொல்லி நம்ம வந்து கேஷுவலாக வந்து சொல்லிடலாம். ஆனால் இந்த மேட்ச் எங்கே நடக்குது? நியூயார்க்கில் வந்து நடக்குது. நியூயார்க்கில் வந்து 110 ரன்னை சேஸ் பண்ணுறதே எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து தெரியும். ஏன்னா இதே மாதிரி தான் இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச்சில் நம்ம இந்தியா வந்து 119 ரன் அடிச்சுட்டு புலம்பிட்டு இருந்தோம், இதை வச்சு எப்படி டிஃபெண்ட் பண்ண போகிறோம், வின் பண்ண போகிறோம்னு சொல்லி. ஆனால் ரொம்ப அழகாக அவ்வளோ ரன்னை வச்சே நம்ம வந்து பாகிஸ்தானை வந்து வீழ்த்திட்டோம். அதனால இன்னைக்கு மேட்ச்ல யூஎஸ்ஏவும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுக்க வாய்ப்பு இருக்குங்க. அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்டார்டிங்ல இருந்தே நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பிச்சை கணிச்சு ஸ்கோருக்கு தகுந்தாப்புல விளாண்டா மட்டும்தான் இந்த மேட்சை வந்து வின் பண்ண முடியும். ஏன்னா இதே யூஎஸ்ஏ தான் பாகிஸ்தானை வந்து சூப்பர் ஓவர் வரைக்கும் போய் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை போட்டு வந்து வின் பண்ணிட்டாங்க. அதனால வந்து இந்த மேட்சை எப்படியா நம்ம வின் பண்ணாதான் சூப்பர் 8க்கு வந்து குவாலிஃபை ஆக முடியும். பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம இந்தியா வந்து பவுலிங்ல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பேட்டிங்ல என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.